Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து PG-TRB எக்ஸாமுக்குரிய டெஸ்ட் கொஷின் 20 கொஷின் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பார்ட்டு டெஸ்ட் கொஷின்ஸு. இதுவரை 4 பார்ட் வந்து டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அந்த 4 பார்ட்டுக்குரிய வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நம்ம சேனலே இருக்குது. வேணுன்றவங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 20 20 கொஷின் வந்து நம்ம தமிழ் வந்து டெஸ்ட்டு கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக வந்து அஞ்சாவது பார்ட் வரையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோவை சேர்த்து 100 கொஷின் வந்து தமிழ் வந்து 10th standard Tamil வந்து தரவு பண்ணிட்டீங்க. ஏன்னா படிக்கலைனாலும் நீங்கள் ஃபுல்லாக வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது ஸோ படித்த மாதிரி இருக்கும். ஆல்ரெடி எல்லாமே நான் தரவு பண்ணிட்டேன் அப்படின்றவங்களுக்கும் டெஸ்ட் எழுதுன மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி தான் நம்ம வீடியோஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கீழேயும் நீங்கள் எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என கூறியவர் யார்? ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என கூறியவர் யார்? ஆன்சர் ஏ மணவை முஸ்தபா. அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், செம்பொனடி சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட திருவரை அரை ஞானரை மணியோடு மொழி திகழறை வடமா என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். செம்பொனடி சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட திருவரை அரை ஞானரை மணியோடு மொழி திகழறை வடமா என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். மூணாவது கொஸ்டின், ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலியை வங்க மொழியில் இருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பின்பு அவருக்கு கிடைத்த பரிசு எது? ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலியை வடமொழியில் இருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பிறகு அவருக்கு கிடைத்த பரிசு எது? ஆன்சர் சி நோபல் பரிசு. நாலாவது கொஸ்டின், காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் என தமிழுக்கு அத்தனை அறிவு செல்வங்களும் கிடைக்க வேண்டும் என கூறியவர் யார்? ஆன்சர் ஏ குலோத்துங்கன். அஞ்சாவது கொஸ்டின், செய்குத்தம்பி பாவலர் எந்த வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றல் பெற்றார்? செய்குத்தம்பி பாவலர் எந்த வயதில் செய்யுள் இயற்றுவதற்கான ஆற்றல் பெற்றார்?
ஆன்சர் பி, தன்னுடைய 15ஆம் வயதில். ஆறாவது கொஸ்டின், பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்களை கொண்டு எழுதுக. ஸோ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பூவினுடைய நிலைகள், அதை குறிக்கும் சொற்கள் வந்து ரைட் சைடு கொடுத்துருக்காங்க. ஸோ எது சரி அப்படின்றத மேட்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணி பாருங்கள். அரும்பு, போது, மலர் அல்லது அலர், வி, செம்மல். இது வந்து கொஸ்டின் எப்படின்னு கேட்பாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி பொருத்துகளை கொடுத்து கேட்கலாம், அல்லது மலரின் நிலைகள் கொடுத்து அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கூட நம்ம ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்துட்டிங்களா, கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி தான். அரும்புனா பூவினுடைய தோற்ற நிலை, போது அப்படின்னா பூ விரிய தொடங்குதல், மலர் அல்லது அலர் என்பது பூ மலர்ந்த நிலை, வி என்பது வந்து செடி நின்று பூ கீழே விழுதல், செம்மல் என்பது பூ வாடின நிலை. ஆன்சர் வந்து சி, 4 5 1 2 3. அடுத்த கொஸ்டின், மாணவர்களிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என ஆசிரியர் கேட்டல் எவகை வினா? வினா அறுவகைப்படும். அதில் மாணவரிடம் ஆசிரியர் வந்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வினா இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து எவ்வகை வினா? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவினா. இதே ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ்கிட்ட கேட்டால் அறியா வினா. ஓகேங்களா? ஸோ அடுத்து எட்டாவது கொஸ்டின், செந்தி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. செந்தி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஸோ கொஸ்டினுக்குரிய ஆன்சர் வந்து பி தான், பண்பு தொகை. தீயை வந்து செந்தின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பண்பு தொகை. செம்மை ப்ளஸ் தீ என வரும். ஆன்சர் வந்து பண்பு தொகை. ஒன்பதாவது கொஸ்டின், சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்களில் ஒன்று எது? சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்களில் ஒன்று இந்த 4 ஆப்ஷனில் எது? ஆன்சர் வந்து சி, குடக்கூத்து. பத்தாவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் குறிப்பு விடைகள் எது? கீழ்காண்பனவற்றில் குறிப்பு விடைகள் எது? நேற்று கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நேர் விடைகள் வந்து நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இதில் குறிப்பு விடைகள்னா என்ன? விடை 8 வகைப்படும். நேர் விடை நேற்று கொஸ்டினில் கொடுத்துருந்தோம், குறிப்பு விடை. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, 2ம் 3ம் சரி. 2 என்னன்னா ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, அதே மாதிரி உருவது கூறல் விடை, இனமொழி விடை. ஸோ இது எல்லாமே வந்து குறிப்பு விடைகள். ஏவல் விடை அப்படின்னா நீயே போ, நீயே செல், கடைக்கு போவாயா என்று கேட்பதற்கு நீயே செல் என சொல்வது ஏவல். வினா எதிர் வினாதல்னா ஒரு கொஷின் கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாமல் அதுக்கு திருப்பி கொஷின் கேட்குறது தான் வினா எதிர் வினாதல். உருவது கூறல் விடை அப்படின்னா இனிமேல் நடக்க போகிறத சொல்கிறது. இனமொழி அப்படின்னா ஸோ அதுக்கு இனமான ஒன்றை கூறுவது. அதாவது ஆட தெரியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு பாட தெரியும் அப்படின்றது. ஸோ இது எல்லாமே வந்து விடையாக வந்து நேராக வந்து வராது. ஸோ குறிப்பாக வந்து உணர்த்திருப்பாங்க. அதான் இது குறிப்பு விடைகள் என அழைக்கப்படுது. ஆன்சர் வந்து பி. 11வது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் எது வந்து தவறான கூற்று? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, தலையில் அணிவது குழை என்பது தவறான கூற்று. காலில் அணிவது கிண்கிணி, இடையில் அணிவது அரைநான், நெற்றியில் அணிவது சுட்டி. ஓகேங்களா? ஸோ இந்த மூணுமே வந்து சரி. ஸோ ஆன்சர் எது தவறாக வந்திருக்கு அப்படின்னா டி தான். தலையில் அணிவது மலர் வைக்கலாம். ஸோ இது மாதிரி வைக்கலாம். ஸோ குலை வந்தனால தவறு. 12வது கொஸ்டின், ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல் எந்த நிலத்தினுடைய முக்கிய தொழில்? ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல், அதாவது ஆணிரைகளை மேய்த்தல் எந்த நிலத்தினுடைய முக்கிய தொழில்? ஆன்சர் முல்லை. 13வது கொஸ்டின், மக்களை போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டதில் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? மக்களை போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டதில் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வந்து பி, உவமை அணி. 14, எந்த வங்கி இலா என்னும் உரையோடு மென்பொருளை வந்து உருவாக்கியுள்ளது? இலா ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ELA, இலானா எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டண்ட்டு. இந்த உரையோடு மென்பொருள், அதாவது சாட்போட் மென்பொருளை வந்து உருவாக்கி இருப்பது எந்த வங்கி? ஆன்சர் வந்து ஏ, பாரத ஸ்டேட் வங்கி. 15, பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தின் எத்தனையாவது திருமொழியாக உள்ளது? பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தின் எத்தனையாவது திருமொழியாக உள்ளது? ஆன்சர் ஐந்தாம் திருமொழி. 16வது கொஸ்டின், ஆர் தருபு என்பதன் பொருள் என்ன? ஆர் தருபு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. 17, இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் எந்த வகை நிலை? இலக்கண முறைப்படி பேசுவதும் எழுதுவதும் எந்த வகை முறை? ஆன்சர் வளாநிலை ஏ. 18, காஸ்மிக் ரேஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? காஸ்மிக் ரேஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன?
ஆன்சர் சி விண்வெளி கதிர்கள். 19வது கொஸ்டின், விருந்தோம்பலை வலியுறுத்த ஓர் அதிகாரத்தையே படைத்தவர் யார்? விருந்தோம்பலை வலியுறுத்துவதற்காக ஒரு அதிகாரத்தையே படைத்தவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். நூல் திருக்குறள். 20வது கொஸ்டின், நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு குடும்ப தலைவிக்கு உண்டு என கூறும் நூல் எது? நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு குடும்ப தலைவிகளுக்கு உண்டு என கூறியவர் யார்? Answer B Natrinai. இந்த வீடியோவில் வந்து அஞ்சாவது பாட்டுக்குரிய டெஸ்ட் கொஷின்ஸ் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இதெல்லாமே 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம கொஷின்ஸ் வந்து டெஸ்ட்டாக வந்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இலக்கணம் வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து இலக்கணம் இயல் வைஸாக வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இலக்கணம் வந்து தனியாக எக்ஸ்பிளைனோட உங்களுக்கு வீடியோ வந்து கொடுத்தாச்சு. அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து இலக்கணம் மற்ற செய்யுளையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஸ்டாண்டர்ட் புக்குக்குரியது, ஸ்கூல் புக்குக்குரியது, நியூ புக்கு, ஓல்டு புக்கு எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம டெஸ்ட் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ டெஸ்ட் வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் வந்து படிக்கலை அப்படின்னா ஸோ நம்ம சேனலே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் வந்து பாருங்கள். ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து உங்களுக்கு இயல் வைஸாக வந்து எல்லா லெசன்ஸுமே லைன் லைன் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த டெஸ்ட் எழுதி பாருங்கள். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அந்த ஸ்டாண்டர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ எல்லாமே ஸ்கூல் புக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வேணுன்றவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து இலக்கணம் வந்து கேட்குறீங்க. ஸோ இலக்கணம் வந்து நம்ம டெஸ்ட்டு வந்து நம்ம கொடுப்போம். ஆல்ரெடி இலக்கணம் விளக்கத்தோடு நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? ஆனால் கண்டிப்பாக இலக்கணத்தில் தனியாக நம்ம டெஸ்ட் கொஷின்ஸ் வைக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கோர் எத்தனை, அதாவது உங்கள் மார்க் வந்து எத்தனை அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.